ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. ஒரு பெண்ணினுடைய சனனகால ஜாதகத்தை வைத்து அந்த பெண்ணிற்கு பிறக்கக்கூடிய, திருமணத்திற்கு பின் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அந்த எப்படிப்பட்ட குழந்தைகள் அவருக்கு கிடைக்கப் போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம நிர்ணயிக்கக்கூடியதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கான பாடலை முதல்ல கேளுங்க. அந்த பாடலை கேட்ட பிறகு நான் உங்களுக்கு அந்த பாடலுக்கான விளக்கத்தை தருகிறேன். காணியாம் சனியனுமே பலத்திருக்க வேதான் கணக்கன் மதி பிருகீன காரகத்திருக்க ஆணியந்த ராசியொற்றை ஆகவுமே சன்மம் அடுக்கமற்றோர் ஒற்றைகளில் அன்புடனே இருக்க நீநிலத்தில் பிறந்தால் தன் புருடனுக்கோர் அரசாய் நிருபதியாய் சுவாமியாய் நேசமுடன் இருப்பின் பேணியதோர் ஏழில் தீக்கோளும் மும்மூன்றில் பெருமையுள்ளோர் உற சந்நியாசி பெண்ணாவாள். நீங்கள் கேட்ட பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெண்ணினுடைய சனனகால ஜாதகத்திலே ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் அந்த பெண்ணிற்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தையானது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா, அந்த குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது நற்குணமுள்ள சற்புத்திரர்களாக கிடைப்பார்களா அல்லது வில்லன்களாக வில்லிகளாக பிறப்பார்களா. அதாவது ஒரு சிலர் புத்திரர்களை நினைத்து பெருமைப்படக்கூடிய பெற்றோர்கள் உண்டு. அதே நேரத்தில் ஏண்டா பெத்தோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய, கவலைப்பட்டு காலத்திற்கும், அதாவது அந்த குழந்தை பிறந்தப்போ நமக்கு தெரியாது, அந்த குழந்தை வளர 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 அதனுடைய பாதிப்புகளால் காலத்திற்கும் கவலையிலே ஆழ்ந்திருக்கிற பெற்றோர்களும் உண்டு. அது மாதிரியான அமைப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம இந்த ஐந்தாம் பாவகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.